கும்பிடுறங்க, கும்பிடுறங்க ஐயா.
என்னையா
ஆட்டத்தை ஆரம்பிக்கலாங்களா?
நீ கேட்ட உடனே ஆரம்பின்னு சொல்றதுக்கு நான் என்ன நீ வச்ச வேலைக்காரனா? பரதேசி, கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன். நான் சொல்லும் போது ஆரம்பி. நல்லா இருக்குது. ஏய் சொல்றா.
நல்லா இல்ல.
டேய் எந்திரா. இது நல்லா இல்ல? நல்லா இல்லையாடா? ஏண்டா என்ன பத்தி நம்ம ஊரை பத்தி சொல்றாங்க, இத போய் நல்லா இல்லைன்னு சொல்றியே, இத என் பின்னால இருக்கவங்க கேட்டா என்ன பத்தி என்னடா நினைப்பாங்க? என்ன நினைப்பாங்க? அறிவே இல்லாத ஒருத்தனை கூட சேர்த்து ஊரை சுத்திக்கிட்டு இருக்கேன்னு கேவலமா பேச மாட்டாங்க. பரதேசி. நல்லா இல்லையாமா? ஏய் எங்கடா போற? வாடா, எந்திரி, எந்திரா. ஏன்டா இங்க இருந்து அந்த பக்கம் போன?
இங்க உட்கார்ந்தா மறைக்குதுங்க, அதனால.
மறைக்குதா? உனக்கு முன்னாடிதான் ஆளே இல்லையே, எப்படிடா மறைக்கும்? நல்லா இருக்குது.
என்னங்க?
ஆட்டம் நல்லா இருக்குதான்னு கேட்டேன். என்னடா? டேய் ஏன்டா அழுகுற? ஆட்டம் நல்லா இருக்குதான்னு கேட்டா நல்லா இருக்குன்னு சொல்லு, இல்ல இல்லன்னு சொல்லு. ஏன்டா அழுகுற? கிண்டலா? பரதேசி, அழுக நிறுத்துறா. டேய் நிறுத்துறா. டேய் நிறுத்துறாங்கிற. டேய் ஏன்டா ஆட்டத்தை நிறுத்திட்டீங்க?
நீங்க தான் நிறுத்தி சொன்னீங்க.
நானா? பின்ன இப்படி ஆடுனா எவன்டா விடிய விடிய உட்காந்து பாப்பான்? டேய் அத பாரு, இங்க வாடா. நாய் வேஷம் போட கூட லாயக்கு இல்ல, உனக்கு எவன்டா ராஜா வேஷம் போட்டது?
இதோ இந்த ஆள் தான்.
நீங்க தானே?
ஆமாங்க.
இந்தாமா, ஒன்னதாமா. அட இறங்கி வாமா. முதல்ல பொம்பளைங்கன்னா லட்சணமா இருக்கணும், நெளிவு சுழிவா ஆட தெரியணும். ஆமா, உன் பேர் என்ன? உன் புருஷன் பேரையா கேட்டேன், உன் பேர் தானே கேட்டேன், சொல்லு.
ஏய், வர சொல்லு.
கந்தசாமிங்க.
என்னது?
கந்தசாமிங்க.
அடா, உனக்கு தான் ஒழுங்கா ஆட தெரியலையே, அப்புறம் எதுக்குடா உனக்கெல்லாம் பொம்பளை வேஷம்?
ஜமீன்தார் ஐயா, பொட்டிக்காரன் பொட்டியை தூக்கிட்டு போறான்.
நான் போகலைங்க, பொறாமையில சொல்றேன், இங்கதான் இருக்கேன்.
ஏய் நாமா, நீ தான் பாட்டு பாடுறவனா?
ஆமாங்க ஆமா.
எங்க அந்த பாட்டெல்லாம் பாடு. ஏய் நிறுத்துடா, ஏன்டா அப்படி கத்துற?
நாலு கிட்டுல பாடினா சத்தம் இப்படித்தாங்க வரும்.
என்னது நாலு கட்டையில பாடுனியா? மீதி கட்டையெல்லாம் புடுங்கிறது கடை வச்சிருக்க பரதேசி.
ஏய், இந்த பக்கம் வெட்டுறா. ஆ, இந்த பக்கம் போதுண்டா. கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி குரங்கு கதை மாதிரி ஆக்கிடாத. இப்ப வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி அலர்வா.
ஆ டே நாக்கு துருத்தி, யாரா அவன்?
அண்ணே. குப்புசாமி அண்ணே.
டேய் வரேன்டா.
சரி வாங்கண்ணே.
டேய் ஏய் திரும்பு. ஆ ஏண்டா பரதேசி, என்னை விட பெரிய மீச வச்சுக்கிட்டு நீ இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கவனா? உட்கார்றா. டேய் குளியா, கத்தி எடுத்துக்கிட்டோம். டேய் உட்கார்றா. டேய் ஒரு பக்கத்து மீச எடுறா.
ஐயா
டேய் ஏதோ பேசுற மிதிச்சு இப்படி மிதிச்சு. டேய் நீ என்னடா நிக்கிற? நீ எடுக்கிறியா நான் எடுக்கட்டுமா?
நீங்க வேண்டாங்க, இவனே எடுக்கட்டும்.
ஆ எடு. ஏய் நீ இப்படியே 21 சனிக்கிழமை என்ன வந்து பார்க்கணும். வராம கிராம இந்த ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன், உன்னை வெட்டியே கொன்னு போடு. போடா. ஏய் துண்ட கீழே போடுறா, அப்படியே போ. போட.
அம்மணி அம்மணி, அம்மா இருக்காங்களா?
ஏனுங்க அம்மா இவங்க மேவர தோட்டத்துக்கு போயிருக்காங்க, செத்த நேரத்துல வந்துருவாங்க. சின்ன மாட்டுக்கொட்டாயில் இருக்குது, வேணா போய் பாருங்க.
வாடா அப்புன்னு சின்ன தம்பியை பார்த்துட்டு போலாம்.
ஐயோ அம்மா, அந்த ஆளை பார்க்க நான் வரல.
ஏண்டா உனக்கு அறிவு என்ன கெட்டா போச்சு? அவங்க பணம் இருக்கிறவங்கடா, நாம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போனோம்.
எனக்கு வேலை கிடைக்கலன்னு பரவாயில்ல, நான் வரல.
டே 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 டே, கும்பிடுறம்மா.
என்ன விஷயம்?
ஆனைமலை எஸ்டேட்ல இருந்து அந்த இது வந்திருக்குதுங்க. அதான் ஐயோ வாய்க்குள்ளேயே நுழைய மாட்டேங்குது. சொல்லேண்டா.
இன்டர்வியூங்க.
அப்படின்னு என்ன?
இன்டர்வியூங்கிறது வேலைக்கு ஆள் எடுக்கிறதுங்க. நம்ம ஜமீன் மாதிரி இருக்குங்க, பெரிய எஸ்டேட்டுங்க. எல்லாத்தையும் ஒரே ஆள் கவனிக்க முடியாதுங்கிறதுக்காக அஞ்சாறு படிச்சவங்களை வேலைக்கு சேர்த்துக்கிறவங்க. படிச்சவங்க வேலைக்கு இருந்தா எல்லாத்துக்கும் சௌரியம் தானுங்களே.
அண்ணே அண்ணே, அம்மா உன் கணக்கும் பேசிக்கிட்டாங்க. படிச்சவங்கள பண்ணையில வேலை சேர்த்துக்கிற போறாங்களாம்.
படிச்சவங்களா? எதுக்குடா?
அண்ணே,
அவனுங்க வந்து புதுசா என்னத்தடா புடுங்க போறானுங்க?
நீங்க எங்க கூட சேர்ந்து சுத்தமா மழுங்கி மடையன் ஆயிட்டீங்களாமா. உங்களுக்கு அறிவே பத்தாதாமா. படிச்சவங்க ரெண்டு பேர் உங்க கூட இருந்தா தான் நீங்க சரிப்பட்டு வருவீங்களாமா அப்படின்னு அம்மாவும் கணக்கனும் பேசிக்கிட்டாங்க.
ஏண்டா எங்க அம்மா படிச்சவங்களை சேர்த்துக்கிறதுக்கு முன்னாடி நாம சேர்த்துக்கிட்டா என்ன?
நீங்க சொன்னா சரியா இருக்கும்ண்ணே. நான் போய் ஊருக்குள்ள இருக்கிற படிச்சவங்க எல்லாம் கூட்டி வந்துடுறேன்.
டேய் நில்றா, நம்ம ஊர்ல இருக்கிறவங்கள படிச்சவங்களாடா? நாம ஏதாவது ஒண்ணு கேட்டா தெரியாதுன்னு சொல்லி நைசா நழுவிடுவாங்க. இந்தா டவுன்ல போய் பிடிச்சிட்டு வா. படிச்சவங்களையா சேர்த்த போறீங்க? படிச்சவங்கள வெற்றுவானா இந்த ரங்கமணி? என்னடா?
அண்ணே, பேப்பர்ல உங்க பேர் போட்டிருக்குண்ணே.
எங்கடா?
இந்த பக்கம் தான் எங்கேயோ காட்டினா.
அண்ணே, இந்த பாத்தீங்களா உங்க பேர் போட்டிருக்கு?
எதுடா?
இதானே உங்க பேரு.
பரதேசி, எனக்கு தெரியாதாடா? டேய் எதுக்குடா என் பேரை பேப்பர்ல போட்டிருக்கான்?
அண்ணே, படிச்சவங்க வேலைக்கு வேணும்னு அன்னைக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா? நான் போய் சவரக்கட்டை சுடலை கிட்ட இதை சொன்னேன். அவன் தான் பேப்பர்காரட்ட சொல்லி இதை போட சொல்லிருப்பான் போல இருக்கு.
ஓஹோ,
ஜமீன்தார் வர்றார், ஜமீன்தார் வர்றார், ஜமீன்தார் வர்றார்.
வணக்கம். இங்க வாடா. ஆமா, முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்ன?
பேரு என்னன்னு கேளுங்க, அப்புறமா என்ன படிச்சிருக்கிறான்னு கேளுங்க.
இது எனக்கு தெரியாதா?
அது டேய் உட்கார, இங்க வாங்குங்க. உன் பேர் என்ன?
Jackie Bernardes D'Silva. Jackie Bernardes டிசில்வாங்க.
டேய் இங்க வா. ஆமா, இவன் என்னடா சொல்றான்?
இவன் இங்கிலீஷ்காரனாட்டம் இருக்கு, இவனை தள்ளி நிப்பாட்டுங்க.
ஓ, ஏய் நீ அந்த பக்கமா போய் நில்லு. உன் பேர் என்ன?
நாச்சிமுத்து.
என்ன படிச்சிருக்க?
BA.
இங்க வா.
PA படிப்பு கம்மி, இவனை ஓரமா நிப்பாட்டுங்க.
நீ அந்த பக்கம் போய் நில்லு. இங்க வா. என்ன படிச்சிருக்க?
MA.
MA 2. இங்க வாடா. இவனுக்கும் படிப்பு கம்மி தானே?
ஆமாங்க அண்ணே, சரியா சொல்லிட்டீங்க.
நீ அந்த பக்கமா போய் நில்லு. ஏய் நீ வா. உன் பேர் என்ன?
காத்தவராயன்.
அண்ணே அண்ணே அண்ணே, இவரை வேலை சேர்த்துக்கலாம்ண்ணே.
என்னடா? எதுக்குடா?
இவர் பேரும் நம்ம குலதெய்வத்து பேரும் ஒன்னா இருக்குண்ணே.
ஏண்டா என்ன என்ன திருவாத்தா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு தெரியாது. படிச்சவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க பேசுன கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன். பரதேசி, உட்காரா. ஏண்டா எங்கடா அவன்?
அவன் அப்பவே போயிட்டானே.
ஆமா, அவனை வேலை சேர்த்துக்கிற போறான். ஏய் நீ வா. உன் பேர் என்ன?
வரதராஜன்.
என்ன படிச்சிருக்க?
MSc.
டே எம்எஸ்சினா என்னடா?
நான் அப்புறமா சொல்றேன், நீங்க அவனையே கேளுங்க.
எம்எஸ்சினா என்ன?
Master of science.
டே என்னடா பாஸ்ட் ஆஃப் லைசன்ஸ்ங்கிறான்?
அண்ணே பேச்ச மாத்திரம், நீங்க ஏமாந்துறாதீங்க. முதல்ல 11வது படிச்சிருக்கானான்னு கேளுங்க.
11வது படிச்சிருக்கியா?
என்ன சார் 11வது படிக்காம எப்படி சார்?
ஏய் கூட கூட பேசாத. 11வது படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன் சார்.
அப்புறம்
பியூசி 1 வருஷம்,
11 1 12, அதுக்கப்புறம்
பிஎஸ்சி 3 வருஷம்,
12 அது இது 14, அப்புறம்
எம்எஸ்சி 2 வருஷம் சார்.
14 3 18. என்னப்பா இது? என்ன படிச்சிருக்கீங்க? 18வது படிச்சிருக்க. 18வது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே? இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியலையே. இவனுங்கெல்லாம் எப்படிடா நம்ம பண்ணையில வேலை செய்ய போறானுங்க?
டேய், எதுக்குடா எல்லாரும் ஓடுறானுங்க?
படிச்சா மட்டும் பத்தாதுங்கண்ணே, கொஞ்சம் அறிவும் வேணும். அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் இந்த ஊர்ல இருக்கிற படிச்சவங்க எல்லாம் உங்களை வந்து பாக்குறது இல்ல தெரியுங்களா? இதனாலதான்.
உங்களுக்கு முன்னாடி இவங்க களை எடுக்க கூட லாய்க்கல அண்ணே.
Excuse me.
டேய்
வணக்கம்.
டேய், போடா அந்த பக்கம்.
என்னண்ணே?
என்ன வேணும்?
படிச்சவங்க வேலைக்கு வேணும்னு பேப்பர்ல பார்த்தேன், அதான் வந்திருக்கேன்.
என்னது என்னது?
இல்ல, படிச்சவங்க வேலைக்கு பேப்பர்ல.
ஏய், ஏன்டா சிரிச்சீங்க?
நீங்க மட்டும் தனியா சிரிச்சா அந்த பொண்ணு தப்பா நினைச்சுக்கோ, அதனாலதான்.
18வது படிச்சவங்களே நாங்க கேட்ட கேள்விக்கு பயந்து ஓடிட்டானுங்க. நீ பொம்பளை, பாவம்.
அண்ணே, அதுவும் இல்லாம நாம ஆம்பளைங்க தானே வேலைக்கு வேணும்னு பேப்பர்ல போட்டோம்.
இல்லைங்க, எனக்கு இங்கிலீஷ் தமிழ் தெரியும், ஷார்ட் அண்ட் டைப்ரைட்டிங் கூட தெரியும், அக்ரிகல்ச்சர் கூட படிச்சிருக்கேன். இந்த பாருங்க என் சர்டிபிகேட்ஸ். நீங்க என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன். எப்படியாவது இந்த வேலை எனக்கு கொடுத்துருங்க ப்ளீஸ்.
சும்மா பிளீஸ் கிளீஸ் தொந்தரவு பண்ணாத. பொம்பளைங்க சொல்லி கொடுத்து கேட்கிற அளவுக்கு நாங்க ஒண்ணு மாங்கா மாட்டேங்கல பாப்பா.
இந்த பாருங்க, படிப்புக்கு ஏத்த வேலை இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீங்க என்ன வேலை சொன்னாலும் நான் செய்வேன். நான் சம்பாரிச்சு என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில இருக்கேன். தயவு செஞ்சு இதை உதவி பண்ணுங்க.
சும்மாருமா, வேலைகள் ஒண்ணும் கிடையாது. இந்தா இத செலவுக்கு வச்சுக்க, ஊரை பார்த்து போ. அட போமா, போமா.
ஏனமணி, கொஞ்சம் நில்லு.